தேடிட்டு இருக்கும்போது பேங்க்குடைய மேனேஜர் வரைக்கும் போய் கேட்டிருக்காரு.
ம்.
யார்கிட்ட கேட்டாருன்னு கேட்போம். உங்கள் பேங்க்கில் வந்து அட்ரஸை கேட்டு இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிறவன் சொல்லி திருடிட்டு போயிட்டான், கார் இல்லை சொல்லி அங்கே
இல்லை, அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் என்ன சார் அது டிஸ்பியூட்டு?
ஒரு நிமிஷம் நீ சொல்கிற விஷயத்த சொல்கிறேன்.
ம் ம்.
திருடிட்டு போயிட்டான், கார் இல்லைன்னு சொல்லி பேங்க்கில் இருக்கவங்ககிட்ட கேட்டு அவங்க அட்ரஸ் எல்லாம் எடுத்து பார்த்து அவங்க ஏஜென்சிக்கு கொடுத்தாங்க சொல்லி அதுக்கப்புறம் அதில் வந்து எதுவுமே இல்லை, அவனை கண்டுபிடிக்க முடியல சொல்லி அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக சிஎம்லேருந்து அத்தனை பேருக்கு பெட்டிஷன், எல்லாத்துக்குமே பெட்டிஷன் போட்டு கார் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாமல் திணறிட்டோம். போலீஸே வந்து இந்த மாதிரி கார் எங்கே இருக்குன்னு சொல்லி லொக்கேஷன்லாம் போட்டு பார்த்து அவன் செல் நம்பர்லேருந்து எல்லாமே முடங்கிடுச்சு. முடங்கி போன ஒரு மூணு வாரம் முன்னாடி திருப்பி அதை போய் பெட்டிஷனை எடுத்து பாருங்க, பெட்டிஷன் எடுத்து திருப்பி அதை சிஎஸ்ஆர் போட்டு உயிர் கொடுத்து தேடி கோயம்புத்தூர் இடத்துல அந்த எடுத்துகிட்டு போனாலே கொடாக் மஹிந்திரில் வேலை செய்கிறவன் தான் எடுத்துகிட்டு போய் அவன் விற்றுட்டான். அதை பிடிச்சி ரெக்கவர் பண்ணி போன வாரம் தான் கார் எடுத்துகிட்டு வந்தது. சரியா? அதுக்கடையில் கொடாக் மஹிந்திரா பேங்க் எத்தனை டைம்ல போனீங்க?
நிறைய டைம் போயிருக்கு, போய் சொல்லிட்டு வந்திருக்கேன் நான்.
நிறைய டைம் போய் அங்கே இன்ஃபார்ம் பண்ணி
யார் சார் மீட் பண்ணது?
நான் தான் வந்தேன். கார்த்திக் சார்னு அவர்கிட்ட வந்திருக்கேன்.
யா கார்த்திக்
கார்த்திக்னு இருக்கார் இல்லைங்க.
சார், கார்த்திக்னு வந்ததே ஒன் இயர் தான் ஆச்சு. அவர் உங்களை பார்க்கவே இல்லை, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், அதான் கேட்குறேன் சார்.
இல்லை இல்லை, நான் பா எத்தனை டைம் வந்திருக்கேன் நான்.
கார்த்திக்னு ஒருத்தர் தான் சார் இருக்கார் திருப்பூர்ல.
அவ அதான் அவர்கிட்டயும் வந்து பேசியிருக்கிறேன்.
அவர் வந்து ஒன் இயர் தான் ஆச்சு, அதனால தான் கேட்குறேன். ஏன்னா ஒன் இயராகவே என்கிட்ட நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல, இதுக்கு இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
ஆ
அவர் இது வரைக்கும் எந்த ரெஸ்பாண்டும் பண்ணல, பேங்க்குக்கும் வரல, எதுவுமே பண்ணலன்னு இப்ப சொன்னீங்களே.
இல்லை சார், வந்தாருன்னு சொல்ல இல்லை இல்லை வரலீங்க தான் நான் இப்பவும் சொல்றேன்.
இப்போ இல்ல, இப்போ என்ன சொல்றீங்க?
வரல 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 வரலீங்க வரலீங்க தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
அவர் அவர் வரவே இல்லையா? கோட்டக் மஹிந்திரா பேங்க் நீங்க போகவே இல்லையா?
கார்த்திக்னு அவர் வந்து
நான் போயிருக்கேன், நிறைய டைம் போயிருக்கேன்.
போவே இல்லையா?
one year almost one one and half இயரா நான் தான் எங்கிட்ட தான் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
கேளுங்க.
வந்து யாருமே வரல.
இல்லை, ஒன் அண்ட் ஹாஃப் இயராக
வந்திருந்தாங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி,
நீங்கள் இப்போ நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்களா?
நான் சொல்ல வந்தது அதுதான்.
நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க ஒன் அண்ட் ஹாஃப் இயர்.
நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் நீங்க முழுசா புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு நீங்க சொல்லுங்க, அதை நான் அக்செப்ட் பண்ணி.
ஒரு நிமிஷம், ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருங்க இருங்க ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க இருங்க அப்படியே இல்லை சொல், அப்படி நல்லா பேசி நீட்டா பேசிட்டு தம்பி தம்பி நான் நீட்டா பேசிட்டு இருக்கேன் தம்பி தம்பி நீட்டா பேச நீட்டா பேசு சொல்றது கேளு தம்பி.
இல்ல சார், இல்ல இல்ல சார், ஒரே நிமிஷம் சார். ஒரு ஒருத்தர்கிட்டயே பேசுறேன். இல்ல சார், ஒவ்வொருத்தர்கிட்டயே பேசுறேன். நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் சொல்லி முடிச்சிடுறேன் நடந்ததை சார். நான் சொல்லி முடிச்சிடுறேன் சார். சார் நானும் நல்லா தானே பேசுறேன் சார். சார் நானும் நல்லா தான் பேசுறேன் சார்.
தம்பி ஒரு நிமிஷம், நீ ஒருத்தர் பேச புடுங்க எல்லாம் சொல்லக்கூடாது.
நான் நல்லா தான் பேசுறேன். நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க சார்.
இங்க ஒரு நிமிஷம் கோர்ட் ஆர்டர் இருக்கா? ஒரு நிமிஷம் கோர்ட் ஆர்டர் இருக்கா?
நான் என்னங்க சார் சார்
கோர்ட் ஒரு நிமிஷம் இருக்கா? கோர்ட் ஆர்டர் இருக்கா?
கோர்ட்ல ஃபைல் பண்ண இபிஏ கொண்டு வந்துட்டு இதான் கோர்ட் ஆர்டர்ன்றாங்க.
இல்ல
அவர் ஒரு ஆர்பிட்ரேஷனோட ஒரு வீணா போன ஒரு இதை வச்சு ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் வச்சிருக்காரு.
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் இருக்குது சார்.
ஒரு நிமிஷம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆர்பிட்ரேஷன் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க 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 இருங்க.
தூக்கி போண்டா வடை சாப்பிட்டு பேப்பரை மடிச்சு சாப்பிட்டு போலாம். அதை வச்சு வேற ஒண்ணும் பண்ண முடியாது. அதை வச்சு சரிங்களா? என்னமோ எந்த ரூலும் தெரியல, எதுவுமே தெரியாது. நீங்க பாட்டுக்கு ஆர்பிட்ரேட்டர் தூக்கிட்டு வந்துருவீங்களா?
ஹலோ, ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியுமா?
இம்ப்ளிமெண்டேஷன் நீங்களா?
ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியுமா?
இல்லை, தெரியாது, சொல்லுங்க.
ஆர்பிட்ரேஷன் தெரியாம அப்புறம் எதுக்குங்க வந்தீங்க?
அதுக்கு ஆர்டர் காப்பி கையில வந்துருச்சு.
ஆர்பிட்ரேஷன் என்னன்னு தெரியாம அப்புறம் எப்படிங்க வந்தீங்க?
ஆர்பிட்ரேஷன்
சார், ரிட்டையர்ட் ஜட்ஜ்
என்ன
ரூலே தெரியாம
மூலமா ரிட்டையர்ட் ஜட்ஜ்
ஏங்க
ஏங்க எந்த
மூலமா நம்ம இம்ப்ளிமெண்ட். இருங்க இருங்க இருங்க
கிடையாது கிடையாது,
ஜட்ஜு
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
கொஞ்சமா இருங்க ஒரு நிமிஷம், நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஒரு நிமிஷம்.
எந்த ஜட்ஜு எந்த ஜட்ஜு எந்த ஜட்ஜ் மூலியமா இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்?
ஆர்பிட்ரேஷன்
ஆர்பிட்ரேட்டர் எந்த judge?
High court high court
ஏய் இரு இரு
ஒரு நிமிஷம் நிமிஷம்
ஹைகோர்ட்டா?
மோகன், இரு இரு மோகன்
இரு இரு
எங்க இருக்கு?
மோகன் இரு சார், இருங்க சார், இருங்க சார்.
ஆர்பிட்ரேஷன் ஃபர்ஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. சரி இருங்க இருங்க தெரிஞ்சுக்க. சும்மா தெரியாம ஒரு ஐடி கார்டை போட்டு வந்து ஒருத்தன் வந்து கஷ்டப்பட்டு ரத்தத்தை உறிஞ்சி வேலை செஞ்சிருப்பான், அவன் வந்து புடிங்கிட்டு போலான்னு வரக்கூடாது, புரியுதா?
சரி சொல்லுங்க. ம் ம் ம்
ஆர்பிட்ரேஷன் என்னன்னா ரெண்டு பேர் ஒரு பிரச்சனை ஆகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேனல் ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவர் மூலியமா ஆர்டர் பாஸ் பண்ணா செல்லும்.
ம்
நான் ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி எனக்கு தெரியாதவனை வச்சு ஆர்டர் பண்ண முடியாது. ஆர்பிட்ரேஷனுடைய ஆக்டே அதுதான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அதன் மூலமா ஆர்டர் போடுறது தெரியுமா?
ம் ம்
அதுதான் ஆர்பிட்ரேஷன். ஆர்பிட்ரேஷன் தமிழ்ல என்ன சொல்லுங்க? ஆர்பிட்ரேஷன் tribunal தமிழ்ல என்ன?
ம்.
தமிழ்ல என்ன இது?
நடுவர் ஆணையம், ஆணையம் சார் அது
இசைவு தீர்ப்பாயம்.
இசைவு தீர்ப்பு நடுவர் ஆணையம்.
இசைவுன்றது என்ன தெரியுமா?
ரெண்டு பேரும் இசைவு.
சமரசமா பேசுறது. சமரசமா பேசுறதுன்னு என்ன தெரியுமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா இவரை வந்து ஒரு ஆர்பிட்ரேட்டர் அப்பாயின்மெண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அவரை நம்ம ரெண்டு பேருக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒத்து இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கணும். அப்பதான் ஆர்பிட்ரேஷன்.
இங்க இங்க ஆர்பிட்ரேட்டர் இல்ல இல்ல இங்க இது வரைக்கும் ஆர்பிட்ரேட்டர் இவரை பார்க்கவே கிடையாது.
இந்த ரிட்டர்ன் ஜட்ஜு அதெல்லாம் செல்லாது. ஆர்பிட்ரேஷன் என்னன்னே தெரியாம வராதீங்க நீங்க.
ஆர்பிட்ரேட்டர் இவரை பார்க்கவே கிடையாது.
அதாவது படிச்ச பசங்க எதுவுமே தெரியாம பண்ணாதீங்க.
நீங்க பாத்திருக்கீங்களா ஆர்பிட்ரேட்டர்? ஆமா சார். ஆர்பிட்ரேட்டர் உங்க சார், உங்க கிளைண்ட் ஆர்பிட்ரேட்டர் பார்த்ததே இல்லையே.
ஆர்பிட்ரேஷன்னா சும்மா இல்ல, புரியுதா? ஆர்பிட்ரேஷன் ஆர்பிட்ரேஷன் எதுவுமே தெரியாம வேலை செய்யுங்க, படிங்க.
ஆர்பிட்ரேட்டர் ஆர்பிட்ரேட்டர் உங்களுடைய கிளைண்டே பார்த்தது இல்லையே.
ஆனா எதுவுமே தெரியாம வேலை செய்யாது. சும்மா வந்து மலமாடாட்டு வரக்கூடாது. அப்படி காரை போட்டு வந்த ஏய் காரை கூடுறா வேணும் அப்படி போக கூடாது.
கன்சலேஷன் இல்ல இல்ல கன்சல்
சார், நாங்கெல்லாம் அப்படிலாம் பிஹேவ் பண்ணல.
ஆர்பிட்ரேஷன்னா ஒரு நிமிஷம், ஆர்பிட்ரேஷன்னா ஒரு நிமிஷம், ஆர்பிட்ரேஷன்னா இருங்க, ஆர்பிட்ரேஷன் இருங்க.
நீங்க ஏதாவது போற போக்குல சொல்லாதீங்க, சரியா?
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ண தானே வந்தேன்னு சொன்னீங்க.
ஆ,
ஆர்பிட்ரேஷன் ஆர்டர்
அவர் அதானே
எங்க
என்னன்னு தெரியாம எப்படி வரலாம்?
சொன்னாரு.
ஆர்டர் இருக்குன்னு சொன்னேன்.
ஆர்டர் நான் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நான்
ஆர்டர் இருக்குல்ல
எங்க ஆர்டர்
வரலன்னு சொல்லல.
ஆர்டர் இருக்கு சார்.
இல்லையே.
எங்க கொடுங்க.
நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன் நான் சொல்லலையே.
இது இருங்க, இது என்னது ஆர்பிட்ரேஷன் ஆர்டரா? இருங்க.
அதே மாதிரி ஆர்பிட்ரேட்டர் ஆர்டர் இருந்தாலுமே அது கோர்ட்டு போய்
சரி, ஆர்பிட்ரேஷனை இவர் வர இருங்க.
இது நீ வீடியோ எடுங்க காப்பி சார்.
இந்த ஆர்டர் பாஸ் பண்ணார் இல்லையா, அவரை இங்க வர சொல்லுங்க.
ம்
யாரு ஆர்பிட்ரேட்டர் அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணான்னு கேளுங்க.
ம் ம்
இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணாரா? உனக்கு தெரியுமா? நான் யாராச்சும் அப்பாயின்மெண்ட் ஆர்பிட்ரேட்டர் என்னுடைய தனித்த இசைவு தீர்ப்பு நடுவர் நீங்க சொல்லி அப்பாயின்மெண்ட் பண்ணீங்களா?
தெரியாது தெரியாது தெரியாது.
ம்
அப்புறம் என்ன சார்?
அப்ப அப்புறம் எப்படி இது? அப்புறம் இது குப்பை பேப்பர்.
ம்
நீங்க அவர்கிட்ட போய் சொல்லுங்க, இது குப்பை பேப்பர்.
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்பிட்ரேஷன் அப்பாயின்மெண்ட் பண்ணா அது ஆர்டர், சரியா?
ம் சரிங்க சார்.
டிஸ்ட்ரிக்ட் டிஜே கொடுக்கற அளவுக்கு வேல்யூ ஆனது, புரிஞ்சா இல்லையா?
ம்
ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பாயின்மெண்ட் பண்ணா.
சார், அதை கோர்ட் அக்செப்ட் பண்ணிட்டு இபி
கோர்ட் அக்செப்ட்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
பெட்டிஷன் அக்செப்ட் பண்ணிடுச்சு சார்.
பண்ணல. கோர்ட் வந்து இபி பெட்டிஷனை ஏத்துக்கிறோம் தான் சொல்லியிருக்கு சபார்டினேட் பிரின்சிபல்.
ஆமா, அது எப்படி கோர்ட் ஒரு இன்வாலிட் ஆர்பிட்ரேஷன்
அப்ப கோர்ட் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
சார், சார் ஒரு நிமிஷம்.
ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சா?
ஃபைனல் இருங்க இருங்க
சீல் வச்சு கொடுத்துருச்சா?
சத்தம் போடாதீங்க சார் முதல்ல. ஏன் சார் நீங்க
பின்ன என்ன சார் பேசுறீங்க?
சார், ஒரு நிமிஷம்
நீங்க ரெண்டு பேர் தான் சார் சத்தம் போட்டுக்கிட்டு
எந்த ஒரு இதுவுமே சார்,
சார்.
இருக்கீங்க.
அப்படி இல்ல
சார், நான்
எந்த ஒரு இதுல இல்லீகலா வந்திருக்கீங்க. அப்புறம் என்னங்க சார்?
சார், வணக்கம். நல்லா இருக்கீங்களா சார்?
வாங்க, என்னன்னு சொல்லுங்க.
எதுவுமே இல்லை, வந்து கார் வந்து காணாம போச்சுன்னு சொல்லி போன ஒரு ரெண்டு மூணு வருஷம் கார் காணாம போச்சு. நார்த்தில் கொடுத்து போன வாரம் தான் கார் எங்க இருக்குன்னு சொல்லி தேடி பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
ம்
போன வாரம் தான் இவங்க பேங்க்ல வந்து
போலீஸ் எல்லாம் வந்து
டேய், அவனை எனக்கு ஃபோன் பண்ண சொல்றான்.
கொடாக்கனால ஒரு மூணு வருஷமா போயிட்டு இருக்காரு அவரு. கார் எங்க இருக்கு, அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்லி நார்த்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து சிஎம் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணி எங்க இருக்குன்னு சொல்லி தேடி கண்டுபிடிக்க முடியாம போன வாரம் போய் நம்ம சிஎஸ்ஆர் போட்டு போன போன வாரம் தான்
டேய் வெட்டி வெட்டி மாதிரி வருது.
என்ன பேசிட்டு இருக்கிறாங்க, இப்பதான் வந்துருக்காங்க.
எந்த டேட்டு போட்டு நம்ம எல்லாம் பண்ணி காரை எடுத்துட்டு வந்தா இப்ப காரை சீஸ் பண்றது கோர்ட் ஆர்டர் எதுவுமே இல்லை சார். சும்மா ஒரு பேப்பர் எடுத்துட்டு வந்து
சீசிங் ஆர்டர் இருக்கா? எங்க சீசிங் ஆர்டர்?
சீசிங் ஆர்டர்
சார் சீசிங் ஆர்டர் நீங்களே சொல்லுங்க
Arbitration order sir.
Sir. இது ஆர்பிட்ரேஷன் செல்லாது சார்.
போங்க, நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க. சீசிங் ஆர்டர் இருக்கா? முறை பிரகாரம் சீசிங் ஆர்டர் வந்தாலும் நேராக டைரக்டா வரலாமா?
சார், நான் முதல்ல இவரை தான் பார்க்க வந்தேன்.
இருங்க, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ரூல் வந்து லொக்கேஷன் வந்து
நான் வண்டி எடுக்கிறதுக்கு வரல சார். முதல்ல நான் இவரை பார்க்கறதுக்கு வந்தேன். முதல்ல ரொம்ப நாள் ஆச்சு.
சார், பாக்குறதுக்கு எத்தனை பேருங்க சார் வருவீங்க?
இருங்க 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 சார், இருங்க சார்,
ரொம்ப நாளா
சார்,
இருங்க, யாரோ
இருங்க.
அவர் அவர்
ஒருத்தன் பேசுங்க.
ஒரு ஒரு ஆள் ரமேஷ், இந்த போரல்ல இருக்க ரமேஷ், இருங்க.
பேசுங்க.
சாவி கொடுங்க, வண்டி வந்துருச்சுல, சாவி கொடுங்கன்னு கேட்டாங்க.
அந்த.